Hey guys, we are ready now. எனக்கு வந்து ஷூ நாட்டு வந்து அழகா போட தெரியாது. ஆமா, கிளம்பிட்டீங்களா?
இட்லி கொண்டாவா? எல்லாரும் இட்லி கொண்டு.
இது வந்து 65th fruit show. Coffee with butter bun.
Sachin heroine மாதிரி இருக்குடா.
பார்த்தீங்கன்னா டீ ஃபேக்ட்ரி.
இது எல்லாமே கேண்டில்ஸ். இங்க பாரு, திரி இருக்கு.
திரி இருக்கு பாத்தியா?
ரொம்ப போதாருனே.
ஹலோ மக்களே, welcome back to our channel. And இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Day 2 in our Ooty trip தான் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங்கே பார்த்தீங்கன்னா வெளியில் சுற்றி பார்க்குறதுக்காக நாங்கள் கிளம்பியாச்சு. அண்ட் நாங்கள் இருந்த 2 நாளுமே வந்து அங்கே டோட்டலி ஷட் டவுன் தான். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டே இல்லை. பட் நார்மலாக அங்கே ஃபேன்லாம் தேவைப்படாது. பட் இருந்தாலுமே அந்த ஹீட்டரு, லைட்டு அந்த மாதிரி வந்து எதுவுமே யூஸ் பண்ண முடியல. அப்பா செம குளிர் குளிருது. பட் இந்த ட்ரெஸ் வந்து நல்லா க்ளோஸ்டாக இருக்கிறதுனால வந்து குளிர் தெரியல. கிளம்பலாம். எனக்கு வந்து ஷூ நாட்டு வந்து அழகாக போட தெரியாது. பிஜு வந்து நாட்டு போடுறதுல வந்து ப்ரோ. அதனால எப்போவுமே எனக்கு அவள் தான் நாட்டு கட்டி விடுவா.
Thank you.
Okay, பார்த்து. We are ready now. ஆ ஆமா, கிளம்பிட்டீங்களா? ட்ரெஸ்ஸை காட்டுங்க, நேரா காட்டுங்க. சூப்பரா இருக்கா? சூப்பரா இருக்கே ட்ரெஸ்ஸு. ஆ, சூப்பரா இருக்கு.
தலை எடுத்து இங்க போயிட்டு போட்டு.
ஸோ இப்போ நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம்.
இட்லி கொண்டாவா? எல்லாரும் இட்லி கொண்டு.
வீடியோ. ஸோ இங்கே வந்து நமக்கு இட்லி மட்டும் தான் கிடச்சது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. டைம் ஆனதுனால பாக்கி எல்லாம் காலி. ஸோ எல்லோரும் வந்து இட்லியே சாப்பிட்டாச்சு.
என்ன இட்லி இட்லி அப்படிங்களா?
நல்ல சாஃப்டான இட்லி, ஆனால் நல்ல பஞ்சு மாதிரி இருக்கு. ட்ரெயின் போகுது, நம்ம குன்னூர் ரீச் ஆயாச்சு.
சும்மா அது.
இது வந்து ஊட்டி போகிற ட்ரெயின் குன்னூர்.
அங்க போகாதீங்க ஊட்டிக்காரும். ட்ரெயின் இருக்கு, டாய்ஸ் ட்ரெயின் மாதிரி இருந்துச்சு ஃபர்ஸ்ட் பாக்குறப்ப.
இல்லை இல்லை.
விஜு, இதுல என் பர்ஸ் இருக்கான்னு பாரு.
ஸோ இன்னைக்கு வந்து குன்னூரில் வந்து ஃப்ரூட் ஷோ நடக்குது. ஸோ நம்ம அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம்.
இதுவா?
ஊட்டியை விட குன்னூர் கொஞ்சம் பெட்டராக இருக்குது வெதரில். இன்னைக்கு இங்கே வந்து மழை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
யாரு இது? ஏங்க
யாரு?
அங்கே பாரு புகை மூட்டத்தை பாரு. ஸோ வந்து ஊட்டியை விட குன்னூர் வந்து க்ரௌட் அதிகமாக தான் இருக்குது. ஆனால் மழை இல்லை. ஸோ அதனால நீங்கள் வந்து இந்த டைமில் வர மாதிரி இருந்தால் குன்னூருக்கே வாங்க, ஊட்டிக்கு யாரும் போகாதீங்க.
ஊட்டி பக்கம் போயிடவே போயிடாதீங்க.
சரியான மழை அங்கே பிச்சு உதறிடுச்சு. ஸோ இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குன்னூரில் இருக்க சிம்ஸ் பூங்காக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஃப்ரூட் ஷோ நடக்குது. இங்கே வந்து ஜானுக்கு ஸ்வெட்டர் வாங்கலாம்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்கோம்.
ஜாக்கெட் எவ்வளோ போட்டு? 220 ரூபா போட்டு 220 போட்டு போரு.
என் சொட்டரை நான் அத்தி கடலே வச்சுட்டு வந்துட்டேன்.
10 லட்சம் வசூல் போகுது.
ஆமாம்.
இப்போ நான் சாப்பிட்ட ஹோட்டல் பக்கத்துல என்ன தின்னுட்டேனா?
ஸோ இது வந்து 65th fruit show.
ரொம்ப அமைதி ஆயிடுவாங்க. அமைதி ஆயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து அடிக்க அடி வாங்க வாங்கி வாங்கி அதுக்கப்புறம் ஒரு டைம் சஸ்பெண்ட் ஆயிடுவாங்க. நீ என்ன வேணா பண்ணா போய் பாத்துக்கிறேன் மாதிரி. அதுக்கப்புறம் தான் அந்த கத்திட்டு போறது. அதுல வந்து நல்ல வழிக்கு போறவன் இப்படி போவான். ஆனா மேக்ஸிமம் போறது கிடையாது. 60% கெட்ட வழி தான் போற சான்ஸ் இருக்கு. ஏன்னா அப்பதான் அந்த கல்வி டக்குனு கத்துக்க முடியும். அதனாலதான்.
Coffee with butter bun.
இது சச்சின் ஹீரோயின் மாதிரி இருக்குடா.
ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரூட் ஷோ பார்க்குறதுக்காக சிம்ஸ் பார்க் தான் போயிருந்தோம். பட் அங்கே வந்து உள்ளெல்லாம் அலோவ் பண்ணல, வெளியில் மட்டும்தான், அவுட்டர் மட்டும்தான் நம்மளால் வந்து பார்க்க முடிஞ்சுது. உள்ளெல்லாம் வந்து அலோவ் பண்ணல, க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து வெளியில் இருக்கிற அந்த ஃப்ரூட்ஸு அதெல்லாமே மட்டும் பார்த்துட்டு கொஞ்சம் வெளில மட்டும் பார்த்துட்டு நம்ம வந்தாச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டீ பிளான்டேஷன் இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அங்கே போனோம் அப்படின்னா நம்மளால் அந்த பிளான்டேஷன் ஏரியாலாம் பார்க்க முடியும். ஸோ அதனால் வந்து செகண்டாக வந்து அங்கே தான் போயிருந்தோம்.
என்ன நிற்கிறியா?
இதெல்லாம் தான் இப்போ கொஞ்சம் ஓப்பனில் இருக்குது. அதனால் நம்ம வந்து இதை பார்க்கலான்னு தான் வந்திருக்கோம்.
வேற வழி இல்லைங்க.
செரி பெரி. மற்ற இடம்லாம் க்ளோஸில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்டர்ஸ் எல்லாமே இங்கே தான் வராங்க.
ஸோ இங்கே வந்து நமக்கு என்ட்ரி டிக்கெட்லாம் கிடையாது, ஃப்ரீ என்ட்ரி. ஃபார்ம் டூர் இங்கே காட்டுவாங்க. பட் இப்போ வெதர் சரியில்லாததுனால ஃபார்ம் டூர் வந்து க்ளோஸ்ட்.
பாபா ஒண்ணு கை வச்சு நல்லா பண்ணி
உள்ள நிறைய இது இருக்குல்ல, குட்டி குட்டி செடி.
உனக்கு வண்டி பெரிய வண்டி ஓகே.
ஆ வரேன் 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 வரேன். ஸோ இங்கே கீழே வந்தோடனே ஒரு ஸ்டோர் இருக்குது. அண்ட் இங்கே ஹோம்மேட் சாக்லேட்ஸ், வர்க்கீஸ் இதெல்லாம் இருக்குது. ஐஸ்கிரீம் கிடையாது குட்டு, ஐஸ்கிரீம் கிடையாது, நோ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவகாடோலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம வந்து ஒரு அவகாடோ தான் நம்ம ஊர்லலாம் கிடைக்கும்.
இது நம்ம ஊர்ல கிடைக்கிற
இங்கே
நம்ம ஊரில் கொஞ்சம் நீட்டாக தானே இருக்கும். நீட்டுக்கு
லோக்கல் அவகேடோன்னு போட்டிருக்கு பாரு.
விஜய் பேச்சு கூப்பிட பாரு. ஏய் தாத்தா, இந்த பாரு.
ஸ்ட்ராபெரி பிக்கு
இதுதான் ரேட்டு கம்மி.
மேலே
அது எவ்வளோ பேர் இருக்கு பாரு.
440 ரூபா கிலோ.
மலுமா ஹாஸ், கார்மன் ஹாஸ், ஹாஸ்
அவல்ல உங்க அம்மா
கிடைக்கிறது. இதுதான் ரேட்டு கம்மியாக இருக்குது.
இது வந்து லோக்கல், இதான் இருக்கிறதுலே சீப் அவகேடோ, 140 ரூபா.
நான் வாங்கிட்டு போமா போகிறப்ப ஒரு கேஜி
அதுக்கு வாங்குறத வாங்குறோம், நல்லதாகவே வாங்குவோமே.
440. எட்டிங்க பக்கும்
ஸ்ட்ராபெரி ஸ்மாலு 35 ரூபா டப்பா.
பிக்கு 75 ரூபா. எல்லாம் ஒன்று தான்.
Lotus stem, all spices leaf, rosemary leaves. Nandini thyme இருக்கு பாரு. பே லீஃப் நம்ம ஊர்லலாம் காஞ்சி போன பே லீஃப் தான், இது வந்து பச்சையான bay leaf. Oregano, small avocado. யுகாமா பட்டுட்டி hi சொல்லுங்க. ஆ நிறைய வெரைட்டிஸ் டீ தூள் இருக்கு இங்கே, ஃப்ரெஷ் டீ தூள்.
அரை கிலோ வாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில.
அதெல்லாம் நல்லா இருக்கும்.
சரி, நம்ம நான் மட்டும் குடிச்சுக்கலாம்.
இது நளினி.
ஸோ நீங்கள் அந்த செரி பெரிக்கு போன உடனே ஃபஸ்ட்டு ஃபார்ம் விசிட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் இருக்கும். அண்ட் இங்கே வந்து எல்லாமே இருக்கும். அண்ட் இங்கே நாங்கள் கொஞ்சம் அந்த டீ தூள் அதெல்லாம் அங்கே தானே கிடைக்கும் நமக்கு நல்ல டீ தூள்லாம். ஸோ அதனால் வந்து எப்பவும் போல் டீ தூள், ஹோம்மேட் சாக்லேட்ஸு, ஸோ அந்த மாதிரி எது எதெல்லாம் அங்கே நல்லா கிடைக்குமோ ஸோ அதெல்லாம் வாங்கினோம். வாங்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே நிறைய அந்த ஃப்ளவர் வேஸ்ட்லாம் இருந்தது. ஸோ அதில் வந்து ஏதாவது ஒன்று வாங்கிட்டு ஞாபகார்த்தமாக வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தோம்.
இரு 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 வரேன் இரு வரேன். ஐயோ பாப்பா போங்க.
ஸோ நம்ம ஜானுவும் பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் ஏதாச்சும் ஒன்று கேட்டு எப்போவுமே அடம் பிடிப்பா. ஸோ அந்த மாதிரி அந்த கடையிலுமே ஒரு பேக் ஒன்று பிஞ்சு இருந்தது. ஸோ அது வேணும்னு சொல்லிட்டு பயங்கரமான அடம். ஸோ அதை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் மார்க்கெட்டோட மேனேஜரே வந்து இல்லை இல்லை உனக்கு நான் வேறு எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து அவளை கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
இது சும்மா டிஸ்பிளேக்கு வச்சிருக்கிறாங்க.
ஓ okay okay.
Colour pencil sketch அந்த ஐட்டம் தான் எங்கிட்ட இருக்குது. கலர் பென்சில் ஸ்கெட்ச் வேணா வாங்கிக்கணும். அப்பாட்ட உனக்காக ரெக்கமெண்ட் பண்றேன். வேணுமா அது ஏதாவது? இது எல்லாமே கேண்டில்ஸ். இங்க பாரு, திரி இருக்கு பாத்தியா?
திரி இருக்கு பாத்தியா?
இது கேண்டில் அது.
ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பிளேயிங் ஏரியா இருந்தது சூப்பர் மார்க்கெட் தாண்டின உடனே. ஸோ அங்கே வந்து ஜானுவையும் யுஹானியும் கொஞ்சம் நேரம் விளாட விட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் ரெண்டு பேருமே விளாண்டாங்க. ஸோ யுஹானி வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து இந்த பிளேயிங் ஏரியாவில் விளாட்றா. ஸோ அவளுமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணி நல்லா ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தா. ஸோ அதை முடிச்சுட்டு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீ பிளான்டேஷன் பார்க்குறதுக்காக தான் போயிருந்தோம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு டீ மேனுஃபேக்சரிங் யூனிட் காட்டுவாங்க. ஸோ ஒரு டீ பவுடர் க்ரியேட் பண்ணுறது எப்படி, ஸோ அது இலையிலேருந்து எப்படி பவுடர் கன்சிஸ்டன்சிக்கு வருது அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்க்கலாம். ஸோ அதுக்குமே வந்து என்ட்ரி டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க, 50 ருபீஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வெறும் பார்க்கணும் அப்படின்னா வந்து 50 ருபீஸ், அண்ட் நம்ம அதை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து 100 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதையும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு அடுத்ததான் வந்து பிளான்டேஷனுக்குள்ளே போயிட்டு நல்ல ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம்.
மூழ்குங்க.
ரொம்ப போதாருனே.
இங்கே நினைக்கலாமா?
ஆ.
லூசு போதும்.
இங்கேடி
இப்படியே நில்லு, அப்படியே நில்லு அந்த இடத்துல.
இது இப்படி இருக்கு, எப்படி இருப்ப? Next, do want to zoom or okay okay போலாம். யுஹானி, ஆட்டோக்காரனுக்கு ஹாய் சொல்லு. யுஹாமா, யுஹாமா, ஆட்டோக்காரனுக்கு ஹாய் சொல்லு.
அப்படி அவ்வளவு பேச்சு பேசுதுமா.
அடிக்கவே இல்லை, அடிக்கவே இல்லை.
Come on, fight.
இது வீடியோல போட போறாங்க. இங்க பாரு, சோறு யாரோட சோறு?
எங்க அப்பாவோட போட்டோ இருக்காது, நீ போட்டோ எடுக்க விடலாமா? அது இன்னும் எடுக்க கூடாதான் போட்டோ. அடிச்சு அங்கேயே ஒரு பொண்ணு போட்டு புதைச்சிருந்துருப்பேன் டி எஸ்டேட்ல.
Come on, fight.
இது ரெஸ்லிங்ல வச்சு போட்டு அந்த மியூசிக்கை போட்டுட்டு.
உன் புருஷன் கூட எடுத்துனே யாரும் கேட்க விடல. ஏய்,
வாங்க வாங்க, வண்டியில இருங்க. சாவியே போடாம எப்படி?
அது மரியாதை யாராட்டது? யாரா
யுகாமா, எங்க போறீங்க மேடம்?
மரியாதை?
கடிக்குமா?
எங்க போற?
எங்கடா போறீங்க?
இலை பறிக்க போற நடைய பாருங்க.
இல்ல இல்ல வேணாமா, நீங்க கிளம்புங்க.
இங்க வாடி. ஐயோ, அந்த சுத்தறதுக்கு ஓடுதே.
இலை பறிக்கிறீங்களாடா?
என்ன இலை இது?
இந்த ஒரு ஒரு இலையா பறிச்சு எப்ப பறிக்கிறது?
என்ன இலைமா இது? என்ன இலைன்னு கேக்குறேன். இலை பேர் என்ன? டீ டீ இலை, டீ இலைன்னு சொல்லு. டீ இலை. இங்க ஹர்னிய பாரு, ஹர்னிய பாரு.
நீ எங்க போற பங்கையா? இந்த இருக்க வேலை படிச்சு அந்த இருக்கு. நான் அழைச்சி போயில போ, இலை பத்தி போ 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 நீ போ. அப்புறம் ரெண்டா காய்ச்சி போங்க.
இந்த பாப்பா
நீ இதே ஆச்சு வாங்க போடா போடா.
ஆசையா வந்து மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால எங்கேயுமே வெளில போகணும்.
வா பாப்பா, இதுல ஏற முடியாது உன்னால.
பரவாயில்ல, நான் ஏறுவேன்.
எப்படி ஏறுவ? எனக்கே
கட் பண்ணு.
ஆ
முடிஞ்சா சார்?
இருங்க. ஆ
மேலாப்ப நறுக்கி எடுத்துருவீங்களாவா?
முடிஞ்சா?
நான் வந்து கட் பண்ணி பார்ப்போமா? கிளம்பிட்டாங்கடி.
நம்ம இப்போ சாப்பிட்றதுக்காக ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம்.
இந்த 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 இந்த
ஹோட்டல் ராமச்சந்திரா குன்னூருக்கு வந்திருக்கோம் நம்ம இப்போ. இன்னைக்கு நம்மளுடைய லஞ்ச் மெனு வந்து பிரியாணி.
3 பேருக்கு 2 பேர். அவங்க சப்பாத்தி சொல்லியிருக்காங்க.
அம்மாடியோ,
நீ அதை தின்னு முதல்ல, நான் ஊட்டி விடுறேன். அதுக்குள்ள ஏக்கு என்ன ஏக்கு. இந்த டயத்துக்கு விக்கி இறக்கிடுவானா?
இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே இருக்கிற ஒரு திருப்பூர் பனியன் கடைக்கு வந்திருக்கோம். திருப்பூர் போயிட்டு திருப்பூரில் வாங்காம ஊட்டியில் வந்து திருப்பூர் பனியன் கடைக்கு
ஏதாச்சும் எடுக்க போறீங்களா?
ஏதாவது பிடிச்ச மாதிரி இருந்தால் எடுக்கலாம்.
அதுதான் பிரச்சனை.
ஆமாம், எனக்கு இந்த உள்ளனில் டிஷர்ட் வேணும்.
அம்மே, பெருசுக்கு ஒரு கவுன் பாரு, நாளைக்கு போட்டுக்க.
ம் ஓகே.
இது குண்டு தக்காளிக்கு நல்லா இருக்கும்.
தக்காளிக்கு வேணா ஒன்று பண்ண. ஏ இது நல்லா இருக்கே. யுஹானி சைஸா அது? நல்லா இருக்கு நந்து, அந்த மாடல்ல பாரு.
பாப்பா சைஸ் தான்.
தக்காளி சைஸுக்கு ஏதாவது இருக்கான்னு பாரு.
ஸோ நம்ம Coonoorல பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு நைட்டு போல் மலை இறங்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் மலை இறங்கி திரும்ப வந்து ரிட்டன் திருப்பூரில் இருக்கிற அக்கா வீட்டுக்கே வந்தாச்சு. அண்ட் ரிட்டன் வந்துட்டு நைட் ஷோ படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்ஸ் புக் பண்ணியிருந்தோம். மாமன் மூவிக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
போகிறோம்.
நைட் ஷோ 11 மணிக்கு சரியா? நம்ம கிளம்புறது 10:55க்கு. படம் பார்க்க
நம்ம என்னைக்கு கரெக்டான நேரத்தில் போயிருக்கோம். ஹாய்.
என்னடா?
நானும் போடுறேன். எனக்கு என்னால போட முடியல, டைட்டா இருக்கு.
டேய், நான் போட்டிருப்பேன்லடா, ஏன்டா அப்படி பண்றீங்க?
அதை சுமதிட்ட கொடுத்துருக்கலாம் இன்னொரு ஷூவை. போய் எடுத்துட்டு வா. எடுத்துட்டு வா. ஹாய்.
மூஞ்சி மோர கட்டிட்டு.
போலாம் வாங்க. நம்ம கார்ல தான் போறோம்.
எஸ்.
நம்ம வெளியே போறோம், மழை வருது.
ஆமா, மழை வருது.
பாய், டாடா.
ஐயோ, மழை வருதே.
ரெண்டு கார்ல கிளம்புறமாடா? ஓகேடா, படத்துக்கு தானே? சரி சரி, வாங்க போலாம், வாங்க. 11 மணிக்கு, 11 மணிக்கு ரைட்.
போலாம். வாங்க.
2 கிலோமீட்டர் பையெல்லாம் இல்ல, பல கிலோமீட்டர்.
போலாம் போலாம்.
ஸோ நாங்கள் வந்து திருப்பூரில் இருக்க ஸ்ரீ சக்தி சினிமாஸ்க்கு தான் போயிருந்தோம். அண்ட் ஷோ டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 11:30. பட் நாங்கள் போனதுக்கே வந்து 11:45 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 5 to 10 minutes வந்து மூவி வந்து மிஸ் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் அதில் வந்து ஒன்றும் பெருசாக ஸ்டோரி அந்த 10 மினிட்ஸில் ஒன்றும் மிஸ் ஆகலை அப்படிங்கிறதுனால போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம்.
3.
உன்னை எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
என்ன பெத்தாரு?
டேய் டேய், இதான்டா மெயின் சீனே.
உள்ள என்ன பண்றீங்க?
இன்டர்மிஷன் விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக போகிறோம். எப்படி இருக்கு மூவி? ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிட்டு அழுகை, கடுப்பு.
அழுகை விட
கடுப்பு தான் செம காண்டாவுது. அவ அன்னிக்காரிய பார்த்தாலே சாவடிலாம் போல வருது. எஸ், இப்போ நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக வந்திருக்கோம். ஸ்நாக்ஸ் வாங்கிட்டீங்களா?
எனக்கு வந்து வெஜ் பர்கர், வெஜ் பர்கர்
வாங்கிட்டோம். செகண்ட் ஹாஃப் பார்க்க போறோம்.
அதான் முன்னாடியே சொல்லிட்டீங்களா?
மீண்டும் மீண்டும் சொல்லுவோம்.
அதான்.
போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
படம் எப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்?
வீட்டுக்காரையும் அழுக வச்சு.
சீரியஸ்லி அழுது அழுது
ஸோ படம் வந்து செம்மையாக பயங்கர எமோஷ்னல் மூவியாக இருந்தது. நாங்கள் எல்லாருமே அழுதுட்டு தான் தேட்டர் விட்டு வெளில வந்தோம். அண்ட் இந்த வீடியோவும் இதோட முடியுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.